இந்த மரணம்ங்கிறது ஒன்று இருக்கிற வரைக்கும் மனிதர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் மரணத்தையும் மனிதன் ஒரு காலத்தில் ஜெயிப்பான். அதுக்கப்புறம் தான் உண்மையான யுத்தம்ங்கிறது ஆரம்பிக்கும். அறிவுபூர்வமான யுத்தம்ங்கிறது அப்போதான் ஆரம்பிக்கும். இப்போ நடக்கிறதெல்லாம் வெறும் ஆயுத யுத்தங்கிறது. இந்த யுத்தத்தினால என்ன பயன்னா ஒருத்தன் ஒருத்தன் கொன்னுடுவான், இவ்வளவுதான் நடக்கும். ஆனால் கொல்ல முடியாத ஒரு யுத்தம் நடக்கும் இல்லையா? இரணியனுக்கும் பிரகலாதனுக்கும் நடந்தது இல்லை அந்த காலத்துல. அந்த மாதிரி ஒரு யுத்தம் வந்து தான் நடக்கும். அதனாலதான் இந்த மரணம் இல்லைங்கிற ஒரு விஷயத்த வந்து மானிடர்கள் ரொம்ப கஷ்டப்படுத்துது. இதுதான் அல்டிமேட்டுங்கிறதுக்காக தான் இரணியகசிபுல இருந்து பகீரதன்ல இருந்து பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இதுக்கான முயற்சி செஞ்சாங்க. புராணங்கள்ல பார்த்தீங்கன்னா இதில் தேடிக்கிறது எக்கச்சக்கமா கிடைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள். திரிசங்குல அதான் பண்ணாரு. அர்ஜுனனுடைய அவங்க அவங்க தாத்தா நினைக்கிறவர் அவர் அதுதான் பண்ணாரு. விஸ்வாமித்திரர் அது பண்ணாரு, வியாசர் அது பண்ணாரு. ஒன்பது சிரஞ்சீவிகள் இருக்காங்கல்ல நம்ம சொல்ற ஆளுங்கள்ல, அந்த மாதிரி இருக்காங்க.